வணக்கம் நண்பர்களே. சமீபமாக ஒரு சில நாட்களாகவே ஒரு விஷயம் ரொம்ப சர்ச்சைக்குள்ளானதாக இருக்குது. என்னென்னா, அந்த போர்னோகிராஃபி, அந்த ஆபாச வீடியோக்கள், இதை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ இவங்களெல்லாம் லிஸ்ட் எடுத்து கவர்மெண்ட் ஒரு டேட்டா பேஸ் உருவாக்கி போலீஸ் இவங்க மேலாம் ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க, அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டு வருது இந்த சோஷியல் மீடியாலாம். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஆடியோ கிளிப் கூட ரிலீஸ் ஆச்சு. போலீஸ்னு சொல்லக்கூடிய ஒருத்தருக்கு கால் பண்ணி, தம்பி நீ இந்த மாதிரி பான் வீடியோ பார்த்துருக்க, உன் மேலே ஆக்ஷன் எடுக்க போகிறோம், உங்கள் அப்பா கிட்ட ஒன்று சொல்ல போகிறோம், அப்படி சொல்லாமல் இருக்கணும்னா எங்களுக்கு இந்த காசை இந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரி ஒரு ஆடியோ கிளிப் கூட வந்துச்சு. இதை நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. சரி, இப்போ இந்த நியூஸ் உண்மைதானா? போலீஸ் உண்மையாலே பான் வீடியோ பார்க்குறவங்கள அரெஸ்ட் பண்ண போகிறாங்களா, லிஸ்ட்டு எடுக்க போகிறாங்களா அப்படின்னு தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். பான் வீடியோ பார்க்குறது சரியா தவறா, இது வந்து உடல் ரீதியாக நல்லதா, இதெல்லாம் நம்ம இப்போதைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல. இதனுடைய ஆக்சுவல் லீகல் பொசிஷன் என்ன, பான் வீடியோஸை பார்க்கலாமா, ஒரு நபர் இந்தியாவில் பார்க்கலாமா, அப்படி பார்ப்போம், அப்படி யார் பார்க்குறாங்களோ அவங்க மேலே போலீஸ் ஆக்ஷன் எடுக்கலாமா, அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கா, சட்டம் என்ன சொல்லுது, இதுதான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். போர்னோகிராஃபி, ஷார்ட் ஆஃப் பான், அதாவது ஆபாச இந்த வீடியோக்கள், அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்திய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பான் வீடியோஸை ஒருவர் பார்க்கறது இல்லீகல் கிடையாது, சட்டவிரோதம் கிடையாது. ஒரு தனி மனிதன் நாலு செவத்துக்குள்ள பர்சனலாக யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் இந்த பான் வீடியோ ஒருத்தர் பார்த்தாருன்னா அது சட்ட விரோதம் இல்லை, அது லீகல் தான். ஆனால் இந்த பான் வீடியோஸை வந்து சர்க்குலேட் பண்ணுறது இல்லை ஒரு பப்ளிக் பிளேஸில் வச்சு பார்க்கறது குற்றம். அதே போல் இந்தியாக்குள்ளே இருக்கவர்கள் பான் வீடியோஸை எடுக்கக்கூடாது. இந்தியன்ஸ் பார்னோகிராஃபி இந்த வீடியோ ப்ரொடக்ஷனில் ஈடுபடக்கூடாது, இதையும் சட்டம் சொல்லுது. அப்போது பார்னோகிராஃபி வீடியோஸை பப்ளிக்கில் பார்க்கக்கூடாது, சர்க்குலேட் பண்ணக்கூடாது, பார்னோகிராஃபி வீடியோஸை உருவாக்கக்கூடாது, இதுதான் சட்டம் சொல்லுது. ஆனால் பார்னோகிராஃபி வீடியோஸை ப்ரைவேட்டாக பார்க்கறது தப்பு கிடையாது, அது இல்லீகல் கிடையாது. இதுதான் இந்திய சட்டம் சொல்லுது. இது இல்லாமல் சைல்டு போர்னோகிராஃபி, இந்த சிறுவர்களை வைத்திருக்கக்கூடிய அந்த ஆபாச படங்கள், இது பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் கம்ப்ளீட் பேன் இருக்குது. இது வந்து கம்ப்ளீட்லி இல்லீகல். சைல்டு பான் வீடியோஸை பார்க்கவும் கூடாது, சர்க்குலேட் பண்ணவும் கூடாது. எல்லாத்துக்கும் மேலே சில்ட்ரனை வச்சு இந்த வீடியோ படங்களை எடுக்கிறது மிகப்பெரிய குற்றம். அப்போ சைல்டு போர்னோகிராஃபி பொறுத்த வரைக்கும் everything is illegal. Child porn பொறுத்தவரை இந்தியாவில் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட நாடுகள் சைல்டு போர்னோகிராஃபியை பேன் பண்ணியிருக்கு. இது நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம். அப்போது இந்த ரீசெண்டாக வெளியே வந்த அந்த நியூஸ், போலீஸ் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, லிஸ்ட் எடுத்திருக்காங்கன்னு சொன்னது அது உண்மை கிடையாது. ஒரு வேளை ஒரு கால் வருது உங்களுக்கு, யாரோ கால் பண்ணி நாங்கள் போலீஸ் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிளாக்மெயில் காலாக தான் இருக்கும். போலீஸ் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட மாட்டாங்க. ஆனால் இதில் நீங்கள் கவனமாக இருங்க. சைல்டு போர்னோகிராஃபி பொறுத்த வரைக்கும் சைல்டு மிஸ்யூஸ், சைல்டு அப்யூஸ், இந்த சைல்டு போர்னோகிராஃபியை எலிமினேட் பண்ண வேண்டியது, இதை எதிர்க்க வேண்டியது நம்ம எல்லாருடைய டியூட்டி. ஒருவேளை சைல்டு போர்னோகிராஃபி வெப்சைட்ஸ் எங்கேயோ இருக்குது, அதை யாரும் என்கரேஜ் பண்ணுறாங்க, சர்க்குலேட் பண்ணுறாங்க, இல்லை சைல்டு போர்னோகிராஃபி வீடியோஸ் யாராவது ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு நாலேஜ் இருக்குன்னா அதை போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது நம்ம எல்லாருடைய டியூட்டி.